Hi friends, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரயில்வே ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜாபை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கு. மொத்தமாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜாப் பெர்மனன்ட் பேசிக்கில் தான் எடுக்க போகிறாங்க. இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு தமிழ் மொழி பேச தெரிஞ்சிருந்தால் போதும். இதை அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சேல்ரி உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஆரம்பிக்குது. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை, என்னென்ன நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெளிவாகும். வாங்க ஜாபை பற்றி முழு விவரத்தையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபை வெளியிடுற ஆர்கனைசேஷன் நேம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து வெளியிடுறாங்க. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். ரெகுலர் பேசிக்கில் எடுக்கிறாங்க. எத்தனை போஸ்ட் Vacancy இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு போஸ்ட் இருக்குது. இது தமிழ்நாடு வேலைன்றதுனால தமிழ்நாட்டில் மட்டும் எடுக்கலை, ஆல் இண்டியா லெவலில் எடுக்க போகிறாங்க. இதுக்கு இந்தியனாக இருந்தால் போதும். அப்ளிகேஷன் விட்ட டேட் பார்த்தீங்கன்னா முப்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. போஸ்ட் டீட்டெயில் பார்ப்போம். என்னென்ன போஸ்ட் எடுக்கிறாங்கன்னா chemical supervisor or research and metallurgical supervisor, junior engineer, depot material superintendent and chemical metallurgical assistant எடுக்கிறாங்க. எத்தனை போஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. கெமிக்கல் சூப்பர்வைசரில் செவன்டீன் போஸ்ட் எடுக்கிறாங்க. ஜூனியர் இன்ஜினியரில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு போஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி என்னென்னு பார்ப்போம். கெமிக்கல் சூப்பர்வைசர் ஆர் ரிசர்ச்சருக்கு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா கெமிக்கல் டெக்னாலஜியில் ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும், அது ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியாக இருக்கணும், இல்லை இன்ஸ்டிடியூஷனாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜும் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. Second one metallurgical supervisor or research பார்த்தீங்கன்னா இதுக்கும் டிகிரி கேட்டிருக்காங்க. இல்லைனா இதுக்கு ஈக்குவலான மெட்டலாஜிக்கல் இன்ஜினியரிங் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் கம்ப்யூட்டர் நாலேஜ் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜூனியர் இன்ஜினியர் எலக் எலக்ட்ரிக்கல் வந்து த்ரீ இயர்ஸ் டிப்ளமா முடிச்சிருக்கணும், இல்லைனா மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா junior engineer or electrical general சர்வீஸில் எடுக்கிறாங்க. இதுக்குமே த்ரீ இயர்ஸ் டிப்ளமா முடிச்சிருக்கணும், மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த்துமே ஜூனியர் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கலில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் த்ரீ இயர்ஸ் கேட்டிருக்காங்க. சேம் தான் இதுவும். நிறைய போஸ்ட் எடுக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து சேம் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் தான் வருது. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் ஃபுல்லாக அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி படிச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா பே பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், ஃபீமேலுக்குலாம் வந்து அவங்க நானூறுரூபா ரிட்டர்ன் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாங்க. மற்றவங்களாம் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்களாம் ஐநூறுரூபா பே பண்ணணும், அவங்களுக்கு நானூறுரூபா ரீஃபண்ட் ஆகிடுன்னு போட்டிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வைப்பாங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் எக்ஸாமினேஷனும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட்டு ஆகஸ்ட் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நெக்ஸ்ட்டு how to அப்ளைன்னு பார்க்கலாம். வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இது ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயில் எல்லாமே இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் அதில் தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் சப்மிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.